சூப்பர் சந்தன கட்ட மாதிரி இருந்துகிட்டு சாணி மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு தங்கச்சி சீத்தாவ தள்ள சொன்னாரு பணத்தை பாக்கெட்ல வச்சுக்கிட்டு மரியாதையை வீடு போய் சாரு தகராறு தகரா அட ஏன்பா கோவிச்சுக்கிற அவ என்ன தாலி கேட்ட பொண்டாட்டியா குடிசைக்குள்ள வச்சு கூட்டி கொடுக்கிறேன் கொஞ்சம் வசதியா இருக்கலான்னு சொன்னியா உன்ன மொத்தமா வில பேசி குத்துகையிட்ட விட்டுறேன் வேடிக்கை வெடிக்கு பாக்கு தெரியுதுல்ல வீட்டுல இருந்து அவளை பாத்துக்க வேண்டியதானே கோஸ்ட் போயிட்டா இப்ப வந்து சொல்றீங்க உன்னை மட்டும் அங்க வந்து மோள அடிக்க சொன்னது என் மொழி மாதிரி துண்டு வர துண்டு இப்ப மட்டும் வீட்டுல இல்ல உன்னை உண்டு இல்லன்னு ஆகிடுவேன் நீ கட்ட கட்டுக்கு மோளை வர ஒருத்த தப்பா அப்பவே அடிச்சப்பவே வீட்டில் மட்டும் இல்ல உன் உனக்கு பல பேர் எல்லாருக்கும் தெரியும் எனக்கு மட்டும் தயா தெரியும் அது இந்த கட்டியா தெரியும் முடியாதுன்னு மட்டும் சொல்லி

நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும் எல்லாரும் லட்சுமிகரமா பொண்டாட்டி அமையணும் சொல்லுவாங்க உனக்கு அந்த மகாலட்சுமியே பொண்டாட்டி அமைஞ்சிருக்க காலம் பூரா அவளை கண்கலங்காமதிதாய நீ சாப்பிடணும் மீதிய நான் சாப்பிடணும் பாதி நமக்கு பத்தாது நீ ஒன்னா முழுசா சாப்பிடு என்ன மாதிரி உட்காரு ஆஹ் உட்காரு சொல்றேன்

தாய்மார்களின் கவனத்துக்கு அடுத்த குழந்தை இப்போது வேண்டாம் ஒரு குடும்பம் ஒரு வாரிசு கையெடு எதுக்கு எடு ஆ சொட்டான் பூபல இல்ல இது என்ன இல்ல அன்னைக்கு கர்ப்பமார்க்கேன்னு சொன்னே வயிறு உப்புவே இல்ல அப்படியே இருக்கு அப்படியா சொன்னே இல்லையே பொய்யா சொன்னே பொய்யாடி சொன்னே ஏன் அப்படி என்ன ஏமாத்துறே சொன்னே எப்படி மாத்துறங்கிறதுக்காக தான் பொய் சொன்னே கையை மேல போடு நல்லா போடு எதுக்கா என்ன போய் சொல்லியா மாத்தின சொல்லு போய் சொல்ல நீ என்கிட்ட நேத்து ராத்திரி எம்மா தூக்கம் போச்சிடி எம்மா இந்த முக வெட்டு கூட நல்லா தான் இருக்கு என்னடி அண்ணாத்த எப்படி திடீர்னு சேவை எல்லாம் பண்ணாச்சாரு

ஆ நான் பெரிய மன்மத குஞ்சு பாரு ஏன் கண்ணுக்கு நீ மன்மதன் வா மன்மதன கையில ஒரு கரும்பு குடுமா குடிச்சிரேன் உனக்கு இருக்குற தரிஷிகி உப்புசுத்தி போட பத்தாது உப்புளத்துக்கு கொண்டு போய் உன்னை தூக்கி சுத்தி போடணும் உப்புளத்லியா குட்டனி என்ன கடல்ல தூக்கி போடுறியே ஆடவரே உமரே அட பார்மர் படியோ ம். சுமாரடை. ம். துபே. துப்பியானா? ஆ. ஹ? குட் மார்னிங். சுமாரடை. அப்படியே இவனே தான சொன்னேன். இந்த சாவடி தான சொன்னேன். ம். அப்படியும் வெச்சுக்கலாம். அப்படியே வெச்சுக்கலாமா? என்னடா அது? ஒரே ராத்திரில மரியாதை எல்லாம் போச்சு. அட இது பரவால அண்ணாத்த. எங்க ஊட்ல எங்க அம்மாவுக்கு கோவம் வந்துச்சினா எங்க அப்பா தொடப்ப கட்டியால அடிப்பாங்க தொடப்ப கட்டியால அது ஒண்ணுதான் அவளுக்கு தெரியாது அதையும் போய் சொல்லி கொடுத்துருப்போ போய் எங்கடா போற அக்காவுக்கு சொல்லி தர போறேன் இப்படி வா என்ன கொஞ்சம் திரும்பி நில்லு இன்னும் கொஞ்சம் திரும்படா நான் திரும்பினா நீ உதைப்பியே நீ திரும்பாட்டியும் நான் உதைப்பனே வெளியில சொன்னா வெட்டி போடுறேன் அடிங் மிஸ்டர் சீதாராமன் ஒரு நிமிஷம் இருக்க வர இன்னொரு வாட்டி நீ புருஷ மண்டடிக்குள்ள கோல் மூட்னா அவளோட அவன உண்டு இல்லன்னு ஆகிடுவே என்ன யோ இந்த சீனு கழுத்துக்கு ரொம்ப சின்னதா இல்ல

அப்ப மொத்தமா ஐயாயிரம் ரூபாய் இருக்கு அப்படியே எடுத்துக்க இதுல ஐயாயிரத்தி ரூபாய் இருக்கு நான் சொல்ற இடத்துக்கு பொண்டாட்டி ஓண்டாட்டி சொன்ன இதான் இதே தான் இந்த ஆத்திரமும் கோபமும் தான் எனக்கும் வந்தது அதனால தான் வாழ அடிச்சேன் என்ன இப்ப அந்த பொண்ணு என் பொண்டாட்டி இப்ப கூட சொல்றேன் உன் தொழில் ஏன் வீட்டு வரைக்கும் வந்ததுன்னா வாழ மட்டும் இல்ல உன்ன உங்க அப்பன உங்க பாட்டனையும் சேர்த்து அடிப்பேன் ஜாக்கிரதை கொஞ்சம் விலகு அறிவு கேட்டவன ஒரு பொண்ண வச்சிருக்கான் பொண்ணை வச்சிருக்கான்னு சொன்னிய பொண்டாட்டியா வச்சிருக்கான்னு சொன்னியாடா மூஞ்சியில குத்து சரி

இது வரைக்கும் மத்தவன் பொண்டாட்டிக்குதான் நீ வெள்ளப்பட வாங்கி கொடுத்துருக்க இன்னொரு தடவை நீ தப்பா நடந்துகிட்டா உன் பொண்டாட்டிக்கு நான் வெள்ளப்பட வாங்கி கொடுத்துருவேன் அனாவசியமா அவளை சின்ன வயசுல ஜாக்கிரதை